அனைவருக்கும் அன்பு வணக்கம். நண்பர்களை, நம்ம அடிக்கடி சொல்வோம், அந்த த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில பார்க்கறது ரொம்ப அவசியம் அப்படின்னு. அதனுடைய முக்கியத்துவத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். I C eight one four இது வந்து நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடி தளத்துல சமீபத்தில் ரிலீஸ் ஆகியுள்ள ஒரு சீரீஸ். உண்மை செய்திகளை அடிப்படையாக கொண்டு புனையப்பட்ட ஒரு கதை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு பலத்த எதிர்ப்பு எழுந்தது. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அவங்க வந்து அந்த நெட்ஃபிளிக்ஸ் அதிகாரியை கூப்பிட்டு, இந்த மாதிரி இந்திய மக்களுடைய உணர்வுகளை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அதோட விளையாடக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே சீரீஸ் எடுத்தாச்சு, ரிலீஸ் பண்ணியாச்சு. இதுல நடுவில் எதுவும் சேர்க்க முடியாதுன்னு நினைச்சாங்களா என்னன்னு தெரியல. முதல்ல டிஸ்க்ளைமர்ல சில விஷயங்களை நாங்க சேர்த்துடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரைட், இது வந்து பாஜக கொஞ்சத்துக்கு கொஞ்சம் மாறிக்கொண்டு வருகின்றது அப்படின்றத காட்டுகின்றது. இது இஷ்யூ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நேபாளத்திலிருந்து புறப்பட்ட இந்திய விமானம் இது கடத்தப்பட்டு கடைசியாக காண்டஹார் ஆப்கானிஸ்தான் கொண்டு போறாங்க. அந்த கடத்தல்காரர்களுடைய டிமாண்ட் என்னன்னா, அவர்களுக்கு வேண்டிய தீவிரவாதிகளை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு. பேச்சுவார்த்தையெல்லாம் நடக்குதுங்க. என்ன இருந்தாலும் தீவிரவாதிகள் அவங்க கையில இருக்கிறது நூற்றுக்கணக்கான பிரயாணிகளுடைய உயிர். கடைசியில தீவிரவாதிகளை விடுவித்து அந்த விமானத்தையும் பயணிகளையும் பத்திரமாக கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. அப்ப அமைச்சராக இருந்த jaswant singh அவர்கள் தான் வந்து நேரா போயிட்டு அவங்கள கூப்பிட்டு வர்றாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த நிகழ்வை அடிப்படையாக வைத்து இவங்க சீரீஸ் எடுத்ததா சொல்றாங்க. சிக்கல் என்னன்னா, அந்த கடத்தல்காரர்கள் அவர்களுடைய பெயர் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இந்த மணி ஹெய்ஸ்ட்னு ரொம்ப ஃபேமஸா ஒரு சீரீஸ் இருக்கு பாருங்க. அதுல பாத்தீங்கன்னா இந்த உலக நாடுகள்ல இருக்க ஊர் பேர்லாம் டோக்கியோ, பெர்லின் இப்படின்னு அவங்க ஒருத்தருக்கும் பேர் வச்சிருப்பாங்க. நிஜ பேர் என்ன அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி அந்த கடத்தல்காரர்களுக்கும் வந்து அந்த ஹிந்து பெயர்கள், அதுக்கப்புறம் கோட் நேம், அதாவது ஏதோ பர்கர், டாக்டர் இப்படி எல்லாம் வச்சிருக்காங்க. அவங்களுடைய உண்மையான பெயர் என்ன அப்படின்னு சொல்லலை. இது முதல் குற்றச்சாட்டு. அடுத்தது, அந்த கடத்தல்காரர்கள், சி ஒரு எந்த ஒரு கதை அப்படின்னு எடுத்துட்டாலும் அதுல ஹீரோன்னு சில பேர் இருப்பாங்க, ஆர் ஒருத்தர் இருப்பாரு, அதே மாதிரி வில்லன்னு இருப்பாங்க. படம் பார்க்குற நமக்கு வில்லங்கன் மேல ஒரு வெறுப்பு வரணும், ஹீரோ மேல ஒரு ஈடுபாடு வர வேண்டும். இதுதான் வந்து கதையா இருக்க முடியும். ஆனா இங்க என்ன நடக்குதுன்னா, இதுல ஹீரோ கிடையாது, வில்லன்கள் அப்படின்னா கடத்தினவங்க தான் வில்லன் அப்படின்னு நினைப்போம். ஆனா அவங்கள வந்து ஹியூமனைஸ் பண்றாங்க. அவங்க வந்து அந்த விமானத்துல இருந்த பயணிகள் கூட எல்லாம் அவ்வளோ சகஜமா பழகியிருந்தாங்க. அந்தாக்ஷரி அப்படின்னா நம்ம அந்த பாட்டுக்கு பாட்டு அப்துல் ஹமீது அந்த லா என்ற இடத்தில் மணி ஒலித்துள்ளது, லா குரில் அல்லது லா நெடில் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? சோ அந்த விளையாட்டெல்லாம் நடத்தி ரொம்ப ஜாலியா இருந்தாங்க தீவிரவாதிகள், கடத்தல்காரர்கள். அவங்கெல்லாம் வந்து அவ்வளோ நல்லவங்களாகும், உங்களுக்கும் எனக்கும் பிரச்சனை கிடையாதுங்க, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கும் எங்களுக்கும் தான் பிரச்சனை, நாங்க அவங்கள ஒன்றும் பண்ண மாட்டோம் இப்படின்ற மாதிரி அவங்கள ஹியூமனைஸ் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. எதுக்காக இது? இது இரண்டாவது குற்றச்சாட்டு. மூன்றாவது குற்றச்சாட்டு, இந்த சீரீஸ்ல வந்து அந்த காலத்துல எடுக்கப்பட்ட ஃபுட்டேஜஸ், அதுல வந்து பிரதமராக இருந்தவ மற்ற இது இதெல்லாம் வந்து நடுவில் நடுவில் காமிக்கிறாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரியான ஒரு அப்பியரன்ஸ் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கடைசியா பாத்தீங்கன்னா அந்த விடுவிக்கப்பட்ட தீவிரவாதிகள் அவங்களால வந்து பின்னாடி இந்தியால ஏராளமான தீவிரவாத செயல்கள் நடைபெற்றன. ஸோ மொத்தத்துல அன்றைக்கு அந்த கடத்தலோ இல்லை வந்து கொல்லப்பட்ட இரண்டு பேரோ இல்ல விடுவிக்கப்பட்ட தீவிரவாதிகளோ இதுக்கெல்லாம் காரணம் வந்து உண்மையான காரணம் பாகிஸ்தான் அதன் ஐஎஸ்ஐ அமைப்பு அப்படின்றத சுத்தமா ஊத்தி மூடி ஒரு வீக்கான coalition government headed by B J P இதுதான் காரணம் அப்படின்ற மாதிரி ஒரு நெரேட்டிவை செட் பண்ணுது இந்த சீரீஸ் அப்படின்றது தான் முக்கியமான குற்றச்சாட்டு. முதல்ல இந்த ஹியூமனைஸ் பண்றாங்க இந்த தீவிரவாதிகளை அப்படின்னு சொல்றதை நான் ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா அவங்க ஹியூமனைஸ் பண்ணல, குளோரிஃபை பண்ணியிருக்காங்க. தீவிரவாதிகள் அப்படின்னும் போது நமக்கு அவங்க மேல வெறுப்பு வரணும். ஆனா அவங்க அவ்வளோ நல்லவங்க, ஜாலியானவங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங்கை கிரியேட் பண்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தது அவர்களுடைய பெயர்கள் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அது ஏதோ போலா சங்கர் அப்படின்னு நம்ம இந்திய பெயர்களாக வருகின்றது. அதுக்கப்புறம் அந்த பர்கர், டாக்டர் இப்படிலாம் வச்சிருக்காங்க. இதுக்கு அவங்க என்ன காரணம் சொல்றாங்கன்னா, அவங்க அந்த கோட் நேம் வச்சுட்டு தான் வந்தாங்க, அதனால தான் நாங்க வந்து அது ரியாலிட்டியோட இருக்கணுன்றதுக்காக நாங்க அதே பேரை கோட் நேம் யூஸ் பண்ணோம் அப்படின்னு. ரைட். இப்போ நீங்க ரியாலிட்டியா இருக்கணும், இது ஒரு டாக்கு சீரீஸா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எல்லா சம்பவங்களும் உண்மையின் அடிப்படையில் இருக்க வேண்டும். அதுக்கு நிறைய ரிசர்ச் பண்ணணும். இல்ல அது வந்து இன்ஸ்பயர்டு ஸ்டோரி அப்படின்னு சொன்னீங்கன்னா அன்னைக்கு ரியல் லைஃப்ல இருந்தவங்களால நீங்க காமிக்க கூடாது. குறிப்பா அன்றைக்கு இருந்த பிரதமருடைய ஃபுட்டேஜஸையோ இதெல்லாம் நீங்க காமிச்சிருக்க கூடாது. ஸோ ஒரு சில இடங்கள்ல வந்து நீங்க ரியாலிட்டி அப்படின்னு கிளைம் பண்றீங்க, இன்னும் சில இடங்கள்ல வந்து இல்ல இன்ஸ்பயர்டு ஸ்டோரி அப்படின்னு சொன்னா இது எப்படி சரிப்பட்டு வரும்? சக்கரை பொங்கலுக்கு வடகறி மட்டும் இல்லை, சக்கரை பொங்கலுக்கு பன்னிக்கறி மாதிரி இருக்குது இந்த சீரீஸோடைய நோக்கம் அப்படின்றது. அந்த சீரியஸ் அதை விட்டு தள்ளுங்க, அது எப்படி இருந்தா நமக்கு என்ன வந்தது, அதனுடைய நோக்கம் அப்படின்றத பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இதுல அந்த I C eight one four survivor ஒரு பெண்மணியினுடைய பேட்டி ஒன்று பார்த்தேன். அதுல அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கரெக்டு, அவங்க வந்து இந்த மாதிரி பேர்கள்லாம் தான் யூஸ் பண்ணியிருந்தாங்க, அந்த பேர்ல தான் வந்து கூப்பிட்டுக்கினாங்க. அடுத்தது வந்து அந்த அந்தாட்சரிலாம் வந்து எங்களை விளையாட சொன்னாங்க. இது வந்து ஒரு சீரீஸ் தானே, என்டர்டைன்மெண்ட் தானே, இதுல என்ன இருக்கு அப்படின்னு அவங்க கேட்டிருந்தாங்க. சரி, இருந்துட்டு போட்டோம். இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, அந்த விமானத்துல இரண்டு பேரை கொலை செய்திருக்கின்றார்கள். அதுல துபாய் விமான நிலையத்துக்கு போகும்போது அங்க ஒருத்தரை கழுத்தறுத்த ஒருத்தரை தூக்கி வெளில போட்டுக்கிறாங்க.
எப்படி இதெல்லாமும் அந்த அந்தாட்சரியோட ஒத்து போதா? எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, அந்த வில்லன் கூடாரத்துல அந்த சவுக்கு இருத்து அடிச்சு ம் ஆடு பாடு அப்படின்னும் போது ஆடாமல் ஆடுகிறேன் வாங்கல, அதுதான் ஞாபகம் வருது. கடத்திருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது அத்தனை பேருக்கும் உயிர் மேல பயம் இருக்கும். அடுத்தது பாருங்க, உங்க அரசாங்கத்துக்கு வந்து உங்க மேல அக்கறையே கிடையாது, அவங்க வந்து எதுவுமே பேச்சுவார்த்தை நடத்த மாட்டேங்கிறாங்க, இது பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்லாம் சொல்லும் போது அப்போ அதுக்குள்ள இருக்க பிரயாணிகளுடைய டென்ஷன் எந்த அளவுக்கு இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அந்த நேரத்துல அந்தாட்சரி விளையாட சொன்னாங்க அப்படின்னு சொன்னா அவங்க கிட்ட போயிட்டு அதெல்லாம் விளையாட முடியாது, என்ன நினைச்சிட்டு இருக்க, நாங்க எவ்வளவு டென்ஷன்ல இருக்கோம் அப்படின்னு பேச முடியுமா? அவங்க தலைகீழா குட்டிகரணம் போடுன்னு சொல்லியிருந்தாலும் நம்ம போட்டிருக்கணும். ஏன்னா நம்ம நிலைமை அவங்க கிட்ட ஹோஸ்டேஜஸா இருக்கும் நம்ம, புரியுதுங்களா? சோ இந்த பேக்ரவுண்டை பார்க்காம அவங்க அப்படியே ரொம்ப நல்லவங்க, அதை தான் நான் சொன்னேன், ஹியூமனைஸ் பண்ணல, குளோரிஃபை பண்ணியிருக்காங்க அப்படின்னு. அடுத்தது அவங்க யூஸ் பண்ண அதே கோட் நேம் தாங்க யூஸ் பண்ணோம், நாங்க எதுவும் மாத்தல அப்படின்னு ஒரு முட்டு கொடுக்குறாங்க தயாரிப்பாளர்கள். சரிங்க, அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும்? கடைசியில சொல்றீங்க இல்லையா, இந்த மாதிரி இந்த விடுவித்த தீவிரவாதிகள் அவங்களால வந்து ஏராளமான தீவிரவாத செயல்கள் இந்தியாவில் நடைபெற்றது அப்படின்னு. எப்படி அந்த விடுவித்த தீவிரவாதிகள் தனியா இயங்கினார்களா? அவங்களுக்கு பின்னாடி பாகிஸ்தான் ஐஎஸ்ஐ உளவு அமைப்பு இது இருந்தது, இதெல்லாம் நீங்க வாயே திறந்து சொல்ல மாட்டீங்களா? அப்ப அங்க மட்டும் ஏன் ரியாலிட்டி வர மாட்டுது? அதுதான் நான் சொல்றேன், ரியாலிட்டினா கடைசி வரைக்கும் ரியாலிட்டியோட கொண்டு போங்க, இல்லையா முழுக்க முழுக்க கற்பனைன்னு சொல்லிட்டு போங்க. சோ இவங்க என்ன பண்றாங்க, அந்த கடத்தல்காரர்களை குளோரிஃபை பண்றாங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அந்த வாஜ்பாய் அரசு, மைனாரிட்டி அரசு, கூட்டணி அரசு, அதுதான் வந்து இந்த மாதிரி தீவிரவாத செயல்களுக்கு காரணம் அப்படின்ற மாதிரி ஒரு நெரேட்டிவை செட் பண்றாங்க. சார் இத்தனோண்டு மேட்டரை இவ்வளவு பெருசாக்கணுமா அப்படின்னு சில பேர் வந்து கேள்வி கேட்க வரலாம், லைக் நம்ம நண்பர் கே எம்பி மாதிரி. இது இந்த ஒரு சீரீஸோட முடிந்து விடுகின்ற விஷயம் கிடையாது. ஏராளமான திரைப்படங்களாகட்டும் சீரீஸ் ஆகட்டும் இந்த மாதிரியான விஷமத்தனமான அப்படியே ஊடால சில விஷயங்களை புகுத்துவது அப்படின்றது காலங்காலமா தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. அது ஹிந்தி சினிமால மட்டும் இல்லை, அண்டு இந்த மாதிரி சீரீஸ்ல மட்டும் கிடையாது, தமிழ் சினிமா முதற்கொண்டு எல்லாத்துலயும் இந்த மாதிரியான விஷயம் பரப்பப்பட்டு வருகின்றது. ரெண்டு உதாரணம் சொல்றேன். சக்தே இந்தியான்னு ஒரு படம் வந்தது, அது தெரியும் இல்லையா? அந்த கோச் வந்து ஸ்போர்ட்ஸ்ல நம்ம பசங்களை ஜெயிக்க வைப்பார், ரைட். அதுல அந்த ஹீரோவோட பேர் படத்துல கபீர் கான். ஆனா அந்த ஸ்டோரி அதே மாதிரி ரியல் லைஃப்ல இருந்த ஒரு விளையாட்டு வீரர், அவருடைய லைஃபை இன்ஸ்பிரேஷனா வச்சுதான் எடுக்கப்பட்டது. அண்டு அந்த படத்தோட ப்ரொடக்ஷன்ல அவரையும் கூப்பிட்டு வச்சுட்டு நிறைய சஜஷன்ஸ் எல்லாம் கேட்டு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த விளையாட்டு வீரர் பெயர் என்னன்னா மீர் ரஞ்சன் நெகி. ஆனா சினிமால அவர் கபீர் கான் ஆகிவிட்டார். ஏன் ஷாருக் கான் நடிச்சதுனால டைரக்டா ஷாருக் கான்னு பேர் வச்சிருக்காங்களே, எதுக்கு வந்து நீங்க கபீர் கான்னு மாத்தணும்? ஸோ அந்த பக்கம் அப்படி ஒரு உல்டா, சரியா? அதே மாதிரி இந்த ஒரு ரூபாய்க்கு ஃபிளைட் விடுறோம் அப்படின்னு ஒரு படம் எடுத்தாங்க தெரியுமா? ஆமா, ஆஹ் அதுதான் பாத்தீங்கன்னா தமிழகத்துல தேர்தல் வாக்குறுதியா குறைந்த விலையில் விமான பயணம் அப்படின்னு கூட நம்ம பார்த்தோம். சரி, அது எப்போ வரும் அப்படின்லாம் தெரியல. முதல்ல இந்த ஆம்னி பஸ் குறைந்த விலையில கொடுத்தா அதுவே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். விமான பயணம்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். அந்த சூரரை போற்றா, ஆமா, அதுலயும் பாத்தீங்கன்னா அப்படியே உல்டா பண்ணிட்டாங்க. நிஜ வாழ்க்கையில அந்த மாதிரியான ஒரு லோ ஃபேர் ஏர் கம்பெனி ஆரம்பிச்சது ஒருத்தர், அவர் கம்யூனிட்டியை அப்படியே வில்லனுக்கு தூக்கி போட்டாங்க. ஸோ that அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் வளர்ச்சிக்கு எதிரானவர்கள், மக்களுக்கு எதிரானவர்கள் அப்படின்ற மாதிரி ஒரு நெரேட்டிவ் செட் பண்றாங்க. அதுக்கப்புறம் அந்த படம் எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரியல, அந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லா போகலை. மாதவன் ஜோதிகா நடிச்சிருப்பாங்க, பானுப்ரியா கூட அதுல இருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா ஜோதிகாவுடைய அம்மாவா ஒருத்தங்க வருவாங்க, யாருன்னு எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. அவங்கள கூப்பிட்டுட்டு இவங்க பானுப்ரியா நார்த்தில் ஊபி மாதிரி ஒரு இடத்துல இருப்பாங்க, உத்தரப்பிரதேசம். அங்க வந்து போகும்போது வீட்டுல வந்து அவங்கள அப்படியே அடக்கி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு எந்த விதமான சுதந்திரமும் கிடையாது அந்த பானுப்ரியா கேரக்டருக்கு. ரைட்டு, நம்ம எங்கேயாவது போய் சுத்திட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிகா பிளான் பண்ணி அவங்க மாமியார் பானுப்ரியா இவங்கெல்லாம் கிளம்பி போறாங்க. அப்போ பானுப்ரியாவுடைய வீட்டுல பாத்தீங்கன்னா அந்த காவி கலர் வண்ணங்களாகட்டும், அந்த குறியீடுகளாகட்டும், அவங்க கழுத்துல போடுற துணியாகட்டும், இப்படித்தான் எல்லாமே இருக்கும். வீட்டுல வந்து பெண்களை அப்படியே நசுக்கி வைத்திருக்கிறார்கள் அப்படின்றத அந்த அளவுக்கு காமிப்பாங்க. கடைசியா அந்த பானுப்ரியான்னு தான் நினைக்கிறேன், அவங்க மகன் இவங்கெல்லாம் போயிட்டு இருக்கும் பொழுது அங்க இன்னொரு கேரக்டர் பார்ப்பாங்க. அவர் வந்து முஸ்லீம் சமுதாயத்தை சார்ந்தவர். அவர் வந்து அம்மாக்காக அவ்வளோ அவங்க மேல பாசத்தோட இருக்காரு அப்படின்றத பார்த்த உடனே இந்த மகன், பானுப்பிரியாவோட மகன் வந்து மனசு மாதிரி அம்மா உனக்கும் வந்து அந்த உரிமைகளை கொடுக்கணும் அப்படின்னு வரா மாதிரி அந்த கதையை அமைச்சிருப்பாங்க. எந்த அளவுக்கு இந்த மாதிரி கருத்துக்களை அவங்க உள்ள திணிச்சிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. சி, அந்த இடத்துல அது யாரா ஒன்னா இருந்திருக்கலாம். ஏன் பர்டிகுலரா நீங்க வந்து முஸ்லீம் அப்படின்னு மத அடையாளத்தோட காண்பிக்கிறீங்க? இதுதான் என்னுடைய கேள்வி. யாரோ ஒரு ரிக்ஷாக்காரு இல்ல ஒரு ஆட்டோ ரிக்ஷாக்காரு, அவரு இந்த மாதிரி அம்மாக்காக பாசத்தோட இருக்காரு அப்படின்னு உடனே பாரு இவ்வளோ கஷ்டப்பட்டுனுக்கிறா, அவனே அம்மாக்காக அவ்வளோ எல்லாம் பண்ணும்போது நாம இவ்வளோ வசதியா இருக்கோம், நம்ம அம்மாக்காக பண்ணக்கூடாதா அப்படின்னு ஸ்கிரிப்ட் எழுத முடியாதா? ஏன் இங்க நீங்க அந்த மத அடையாளத்தை கொண்டு வந்து திணிக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறேன். இப்படி சினிமாலேருந்து எல்லாத்துலயும் ஒரு மத அடையாளத்தை கொண்டு வந்து திணிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மதங்களுக்குள் பிரச்சனை வரக்கூடாது, ஒற்றுமையாக இருக்க வேண்டும்னா பொழக்கிறதே இந்த மாதிரி முற்போக்கு பேசி நிற்கிறவங்க தான். இவங்க தான் தேவையில்லாம இந்த ரெண்டு மதத்தை சார்ந்தவர்களை அப்படி கான்ட்ராஸ்டா காமிக்கிறது. இந்த மதத்துல இருக்கிறதெல்லாம் நல்லது, இந்த மதத்துல இருக்கவங்க செய்யறதெல்லாம் கெட்டது அப்படின்ற மாதிரி இவங்க வந்து பெரிய கான்ட்ராஸ்டோட காமிக்கும் போது இதுதான் உண்மையில பிளவை பெரிதுபடுத்துகின்றது. சார், இதெல்லாம் தெரிஞ்சே செய்வாங்களான்னா இதுதான் அவங்க நோக்கம். மக்களை பிளவுபடுத்தியே வைக்க வேண்டும், அதை வச்சு ஆதாயம் தேட வேண்டும். அப்படி பார்த்தா நான் சினிமா நடிகர்கள், அரசியல்வாதிகள், இது மாதிரி எல்லாமே ஒன்னா சேர்ந்து ஒரு இயக்கமா இருக்காங்களான்னா அப்படி கிடையாது. தனித்தனியாக இயங்கலாம், ஆனா அவர்களுடைய நோக்கம் அப்படின்றது ஒன்றாகத்தான் இருக்கின்றது. மக்களை வந்து அப்படியே பிளவுபடுத்தியே வைத்திருக்க வேண்டும், ஒருத்தரோட ஒருத்தர் சேர விடக்கூடாது. அதனால இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகளை காமிச்சினே இருக்கணும். இதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருக்கின்றது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையில ஆதாயம் இருக்கலாம். அது எப்படின்லாம் எனக்கு தெரியாதுங்க. ஆர் ஆதாயம் இல்லாமல் கூட இந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கலாம், அதுவும் நமக்கு தெரியாது. ஆனா செய்யறது நமக்கு நல்லா தெரியுது இல்லையா? இதுதான் என்னுடைய கேள்வி. ஆனா என்ன ஒன்னே ஒரு பாசிட்டிவ் அப்படின்னா, கடந்த முறை மாதிரி எல்லாம் இல்லாம பாஜக த்ரீ பாயிண்ட் ஓல நடவடிக்கை எடுத்திருக்காங்க. சார், இதை வந்து தடை செய்ய முடியாதா அப்படின்னா இல்லை, இது ரொம்ப சிக்கல்ல போய் முடிஞ்சிருக்கும். முதல்ல கூப்பிட்டு எச்சரிக்கை கொடுப்போம், அதுக்கப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. அதே மாதிரி அவங்க வந்து டிஸ்கிளைமர்ல அந்த கடத்தல்காரர்களுடைய உண்மையான பேர் என்ன அப்படின்றத போடுறோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த படத்துடைய டைரக்டர் இதுக்கு முன்னாடியும் பல சர்ச்சைகளில் சிக்கியிருக்கின்றார் அப்படின்னு சொல்றாங்க. இவங்களுக்கு வந்து இதுதான் நோக்கம் மாதிரி தெரியுது. சரி, இப்போ இதுல இன்னொரு ஆஸ்பெக்டுக்கு வருவோம். அதாவது ஒரு மைனாரிட்டி அரசு, கோலிஷன் கவர்மெண்ட், அதுவும் வீக்காக இருக்கின்ற அரசு, இதனால் நாட்டுக்கு ஆபத்து அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்க கன்வே பண்றீங்க அப்படின்னு சொன்னா, இந்திரா காந்தி அவர்கள் நைன்டீன் செவன்டி ஒன்ல அந்த அளவுக்கு செல்வாக்கு இருந்தது. இதுல பாத்தீங்கன்னா வாஜ்பாய் அவர்கள் வந்து இந்திரா காந்தியை துர்கா அப்படின்னு வர்ணித்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதுக்கப்புறம் ஒரு பேட்டியில வாஜ்பாய் சொன்னார், நான் அந்த மாதிரிலாம் சொல்லவே இல்லைங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுவும் யாரோ கிரியேட் பண்ண ஒரு ஃபால்ஸ் நரேட்டிவ் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த ஃபேக்ட் செக் யூனிட்லாம் இல்லை, இப்பவும் இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட்ல, ஒரு சில ஸ்டேட் கவர்மெண்ட்ல மட்டும்தான் இருக்கு. இதை கூட வந்து ஃபங்க்ஷன் பண்ண வைக்க முடியல இந்த மத்திய அரசாங்கத்தால. சரி, இருந்துட்டு போட்டோம். அப்போ அந்த பங்களாதேஷ் யுத்தத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூத்தி மூணாயிரம் பாகிஸ்தானிய வீரர்கள் நம்ம கிட்ட பிரிசனர்ஸ் ஆஃப் வாரா இருந்தாங்க. அதுல ஏராளமான அதிகாரிகளும் இருந்தாங்க. அதே மாதிரி அண்ணாண்ட பக்கம் பாகிஸ்தானுடைய நிலப்பரப்பை கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு நம்ம புடிச்சு வச்சிருந்தோம். அப்ப இவங்க என்ன பண்ணியிருந்திருக்கணும்? சரி, தொண்ணூத்தி மூணாயிரம் வீரர்கள் அதிகாரிகள் அப்படின்னு சொல்லும் போது அவங்களுடைய குடும்பங்கள்னு எத்தனை லட்சக்கணக்கான பேர் மொத்தம் இருப்பாங்க. பாகிஸ்தான் வந்து அடி வாங்கி அவமானப்பட்டு நிற்கிற சமயம். அந்த நேரத்துல we are talking from a position of strength. சொல்ல போனா அமெரிக்க அச்சுறுத்தலையும் மீறி நாம வந்து இந்த வெற்றியை பெற்றிருந்தோம். அதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாதுங்க. All credit goes to Indira Gandhi அவர்கள். ரைட். அப்ப என்ன பண்ணியிருந்திருக்கணும், இந்த பாரு, எங்களோட காஷ்மீர்ல நீ உள்ள பூந்து கலாய்ச்சி நிக்கிறல்ல, ஒழுங்கு மரியாதையா வெளில போ, அப்போதான் உங்களுடைய அந்த சிந்து இந்த பகுதியிலலாம் நாங்க பிடிச்சி வச்சிருக்கோம் பாரு, அதை விட்டு நாங்க வெளில வருவோம், இல்லைன்னா நாங்க இதை வச்சுக்கிறோம், எப்படி வசதி அப்படின்னு கேட்டிருக்கணும். அப்படி வெளில போனா மட்டும்தான் இந்த தொண்ணூத்தி மூணாயிரம் போர் வீரர்கள் அதிகாரிகள் இவங்களெல்லாம் திருப்பி அனுப்புவோம். இல்லைன்னா அவங்க இங்க கடற்கடை என்ன சோறு போடணும் அவ்வளவுதானே, ரைட்டு, இந்த ஜெனிவா கன்வென்ஷன் அப்படின்னு சொல்லுவீங்க, ஜெயிலுக்குள்ள நாங்க ஏதாவது வேலை வாங்கிக்கணும் சோறு போடுறோம் அப்படின்னு தான் பாகிஸ்தான் என்ன பண்ணிருக்க முடியும்? மண்டியிட்டு கிடந்த நேரம் அது. ஆனா செய்யலையே இந்திரா காந்தி அவர்கள். இந்த காஷ்மீர் பிரச்சனை அப்படின்றது அன்னைக்கே முடிஞ்சு போயிருக்கு. ஆனா இப்ப பாருங்க, அந்த காஷ்மீர்ல நம்ம கிட்டேருந்து பிடிச்ச ஒரு பகுதியை சீனாக்கு தாரவாத்து அவங்க வந்து ஒரு லிங்க் ரோடெல்லாம் போட்டு இவ்வளோ சிக்கல்களுக்கும் காரணம் இந்திரா காந்தி அவர்கள். அன்னைக்கு எல்லாம் ஒரு பெருமையா பேசின உடனே ரொம்பவே மெக்னானிமஸா இந்தாங்க அப்படின்னு எல்லாரையும் அங்க திருப்பி அமிச்சிட்டு நாம கேப்சர் பண்ண பகுதியெல்லாம் விட்டு வெளில வந்துட்டு, ஆனா பாகிஸ்தான் பிடித்து வைத்த பகுதிகளை நம்மால மீட்க முடியவில்லை. இப்போ சொல்லுங்க, வாஜ்பாய் அவர்கள் அந்த மூணு தீவிரவாதிகளை ரிலீஸ் பண்ணது பெருசா, இல்ல தொண்ணூத்தி மூணாயிரம் தீவிரவாதிகள் பாகிஸ்தான்ல நாம ஆக்கிரமித்திருந்த நிலப்பரப்புகள் எல்லாத்தையும் சும்மா விட்டுட்டு வந்தோமே அது பெரிய விஷயமா? ஏன் அதை பத்தி யாரும் சீரியஸ்லாம் எடுக்க மாட்டீங்களா? இவ்வளோ ஏங்க விபி சிங் அவர்கள் பிரைம் மினிஸ்டரா இருக்கும்பொழுது இதே காஷ்மீர்ல அப்போ இருந்த ஒரு காஷ்மீரத்தை சார்ந்த மத்திய அமைச்சர் அவருடைய மகளை கடத்தி கொண்டு போயிட்டு தீவிரவாதிகளை விடுவிக்கணும்னு சொன்னது, அதை பத்தி யாரும் சீரியஸ் எடுக்க மாட்டீங்களா? அந்த கடத்தல்காரர்கள் எங்கேருந்து வந்தாங்கன்னு தெரியும், அந்த தீவிரவாதிகள் எங்கேருந்து வந்தாங்கன்னு தெரியும். ஆனா அதையெல்லாம் பூசி மொழிகிட்டு அவங்கள இந்த அளவுக்கு குளோரிஃபை பண்ண வேண்டிய அவசியம் என்ன? ஹிட்லர் ஜெர்மனியில் ஆட்சி புரிந்து கொண்டு அவன் செய்யாத அட்டூழியம் கிடையாதுங்க. அதே மாதிரிதான் இரண்டாம் உலகப் போரில் இணைந்த ஜப்பான், அவங்களும் வந்து ஆசிய நாடுகள்ல ஏராளமான கொடூரமான காரியங்களை பண்ணாங்க, அது வரலாறு. ஆனா ஆஹ் எந்த ஒரு ஜெர்மன் தயாரிப்பாளரோ இல்ல நடிகரோ டைரக்டரோ இந்த இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்துல ஜெர்மானிய வீரர்கள் கொடூரமானவர்களாக இருந்தார்கள், இந்த மாதிரி வந்து மற்ற நாடுகள்ல போயிட்டு அட்டூழியம் பண்ணாங்கோ, உண்மைதானே? அப்படி ஏதாவது படம் எடுத்திருக்காங்களா? இல்ல ஜப்பான்ல தான் ஆகட்டும், அந்த காலத்துல இருந்த அரசர் படைத்தளபதிகள் இவங்கெல்லாம் வந்து சீனா, மங்கோலியா இந்த மாதிரி பகுதிகளெல்லாம் போட்டு பயங்கரமான கொடூரமான செயல்களில் ஈடுபட்டார்கள், அந்த சிறைப்பிடிக்கப்பட்ட கைதிகளை எல்லாம் சித்திரவதை பண்ணாங்கோ, அமெரிக்கா தான் வந்து காப்பாத்துச்சு அப்படின்னு படம் எடுப்பாங்களா? எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அது உண்மையாக இருந்தாலும் நம்ம நாட்டை நாமளே அசிங்கப்படுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு சின்னூண்டு உணர்வு அவர்களுக்கு இருக்கின்றது. அது இங்க இருக்கவங்களுக்கு ஏன் இல்லாம போச்சு? காசுக்கு வேலை போனாங்களா இல்ல வேற எதுக்கு வேலை போனாங்க அப்படின்னு கேள்வி வரத்தானே செய்யும். எனக்கு இதுக்கு பதில் சொல்லுங்க. எதுக்காக எதிரி நாட்டான பாகிஸ்தானை வந்து அந்த அளவுக்கு நீங்க வந்து குளோரிஃபை பண்ணி அவங்க பண்ண அட்டூழியங்கள் எல்லாம் காமிக்க கூடாது அப்படின்னு மூடி மறைச்சிட்டு நம்ம இந்திய அரசாங்கத்தை பேட் லைட்ல காமிக்கணும்னு நினைக்கிறீங்க?
இவங்களெல்லாம் தேச துரோகின்னு சொல்லாம வேற என்ன சொல்றது நண்பர்களே? இதுக்கு தான் நான் சொன்னேன் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி பார்க்கணும் அப்படின்னு. எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பார்க்கும்போதுதான் இவங்களுடைய அட்டூழியம் என்னன்றது நமக்கு புரியும். சில பேர் மாதிரி இது ஒரு என்டர்டைன்மெண்ட் தானேங்க, இதை ஏன் இவ்வளவு சீரியஸா எடுத்துக்கிறீங்க அப்படின்னு நாம கேட்க மாட்டோம். இப்படித்தான் ஒவ்வொரு இடத்திலும் விஷ விதையை விதைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மறுபடியும் சொல்றேன் நண்பர்களே, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இந்த தேர்தல் முடிவுக்கு முன்னாடி இந்த முன்னூத்தி மூணுல ஒரு சீட்டு குறைஞ்சாலும் பாஜக கடுமையான சவாலை சந்திக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு. இது ஏதோ பாஜகவுக்கு மட்டுமான சவால் அப்படின்லாம் நாம இருந்துட முடியாதுங்க. இது வந்து ஒட்டுமொத்த நாட்டுக்கு எதிரான சவால். ஏன்னா அமெரிக்கன் டிப்ளமேட்ஸ் அவங்க வந்து காஷ்மீர்ல போயிட்டு எதிர்கட்சி தலைவரை பார்த்துட்டு வந்தாங்க. இப்ப என்னடான்னா மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் போய் மீட் பண்ணியிருக்காங்க. டீப்பனிங் ரிலேஷன்ஸா. எப்படிங்க ஆட்சியில இருக்கவங்களோட நீங்க போய் பேசினாதானே இரு நாட்டு உறவை பலப்படுத்த முடியும். எதிர்கட்சி தலைவர் அவங்களோட எல்லாம் போய் பேசிட்டு என்னத்தை உறவை பலப்படுத்த போறீங்க அப்படின்னா பங்களாதேஷ் எக்ஸ்பெரிமெண்ட் இங்க வந்து ரெப்ளிகேட் பண்றதுக்காக அமெரிக்கா ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அண்டு நவம்பருக்குள்ள இதை பண்ணியானோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒருவேளை ட்ரம்ப் ஜெயித்து பதவிக்கு வந்து விட்டால் இதெல்லாம் வேலைக்கு ஆகாது அப்படின்னு நான் மறுபடியும் சொல்றேன், இங்க அழுத்தமாக பதிவு செய்ய விரும்புறேன். அநேகமா ட்ரம்ப்பை ஜெயிக்க விட மாட்டாங்க. இன்றைக்கு வருகின்ற பல அந்த சர்வே எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே நெக் அண்ட் நெக் மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. நம்ப முடியாத ஒரு விஷயம். ஆனா அங்க வந்து விலை போன ஊடகங்கள் இப்படித்தான் பண்ணிட்டு இருக்காங்க. அண்டு ஏராளமான தில்லுமுல்லுகள் நடக்கும். அந்த புள்ள புஷ் புளோரிடால ஜெயிச்சார்னு சொல்லிட்டு அந்த தீர்ப்பையே மாத்தினாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் நடக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். பார்க்கலாம். ஆனா ட்ரம்ப் ஜெயிக்கிறாரோ இல்லையோ, இந்தியா ஜெயிக்கணும் அப்படின்னா நாம எல்லாத்தையும் த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில பார்க்கணும் நண்பர்களே. மீண்டும் அடுத்த போல சந்திப்போம். வணக்கம்.